Gardening Tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தோட்டத்துக்கு புதுசாக கொஞ்சம் பழச்செடிகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேபிஎஸ்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து ஏன் இவ்வளோ நாள் வந்து வாங்காமல் இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் வந்து ரொம்ப கன்ஸ்ட்ரைன்ட், இடம் வந்து ரொம்ப கம்மி, குட்டி இடம். ஸோ அதில் வந்து நிறைய செடிகள் வந்து வைக்கிறது. இன்னொன்று பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு பில்டிங். ஸோ ரொம்ப வெயிட் வந்து வைக்கிறதுமே வந்து அந்தளவுக்கு தாங்காது. இருந்தாலும் வந்து வச்சுருக்கேன். ஸோ பார்க்கலாம். பட் நம்ம எப்போவுமே வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கிறதுனால இவ்வளோ செடிகளை தூக்கிட்டு போகிறதுமே வந்து ரொம்ப ஒரு சிரமமான விஷயமா தான் இருக்குது. பட் ஸ்டில் வந்து ஆசைக்காக இந்த செடிகள் வந்து வாங்கியாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் பார்த்தது வந்து பேரிக்காய் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா sweetcherry. sweetcherry வந்து அப்படியே மலை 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 மலைன்னு வளர்ந்துட்டே போயிட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே வாங்கிட்டு வந்து அந்த கவரை ஜஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டு அந்த மண்ணோடு அப்படியே வச்சுட்டேன். ஸோ ரொம்ப க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்ற செடிகள் எல்லாம் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, அந்த மண்ணை வந்து நல்லா கரைச்சிட்டு வெறும் வேரை மட்டும் நட்டி வச்சேன். அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலம் வேறையா. ஸோ இந்த டைமில் வந்து செடிகளை ரீபாட் பண்ணுறதே வந்து பெரிய சேலஞ்ச். இதில் வந்து நான் இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வச்சோன்னே கொஞ்சம் இலையெல்லாம் வந்து வாடி கீழே விழுந்துட்டு அதுக்கப்புறம் திருப்ப வந்து இப்போ வந்து முளைச்சி வந்திருக்கு. இதில் வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்ல வந்தால் waterapple வந்து போயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் mango வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து செந்தூரா, இன்னொன்று வந்து அல்போன்சா. ஸோ இந்த ரெண்டு வெரைட்டியில் எது அல்போன்சா எது வந்து செந்தூரான்னு தெரியல. பட் இந்த இலைகள் வந்து தளிர் வருது இல்லையா, இதில் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் வரும், இன்னொன்றில் பார்த்திங்கன்னா அப்படியே லைட் க்ரீன் கலரில் வரும். ஸோ நானே முடிவு பண்ணிட்டேன் இது வந்து அல்போன்சா, அது வந்து செந்தூரான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து என்னால் தெரியும், கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எது என்ன வெரைட்டின்னு சொல்லிட்டு. அண்ட் இதில் வந்து ரொம்ப ஆசையாக வாங்கினது waterapple. அண்ட் கடைசியில் அது வந்து சர்வைவ் ஆகலை. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணணும். நல்லா தான் இருந்தாங்க, பட் என்ன ஆச்சுன்னு தெரில, அப்படியே காஞ்சிட்டே வந்துட்டுருக்காங்க. பார்க்கணும் சர்வைவ் ஆகுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொய்யா கொய்யா வந்து ஃபுல்லாக டெட் ஆகிட்டு அதுக்கப்புறம் இப்போ திருப்பியும் தளிர் விட்டு வந்திருக்காங்க. ஸோ என்னுடைய சஜஷன் என்னென்னா, வாங்குனீங்கன்னா அந்த கவரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சோம் அப்படின்னா செடிகள் நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிருது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு kumkuvatorange and lemon, இந்த lemon மார்க்கெட் lemon வந்து வாங்கியிருக்கேன். அது போக வந்து இந்த நாவல் பழம் வந்து வாங்கியிருந்தேன். பட் டெரஸுக்கு அது சூட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை கீழே அப்படியே வச்சுருக்கேன், நான் இன்னும் நட்டி வைக்கல, வீடியோலேயும் நான் அதை இன்க்ளூட் பண்ணலை. அதுக்கப்புறம் ஒரு மிளகு செடி வாங்கினோம். மிளகு செடி எங்கள் அம்மா தண்ணி ஊற்றியே சாவடிச்சிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா kumkuvatorange. இது வரும்போது ஒரு ஆரஞ்சு வந்துச்சு. இப்போ அந்த ஆரஞ்சு எங்கேன்னு தெரில, காணோம். ஸோ இது ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக அவ்வளோ பூ விட்டுருந்தது. பட் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால பூக்கள் எல்லாம் உதிர்ந்துட்டு இப்போ மறுபடியும் வந்து மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எல்லா செடிகளுமே ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துட்டு வராங்க. ஸோ சொந்த வீடு அந்த மாதிரி தனியாக இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய தொட்டிகளில் வைக்கலாம். இப்போதைக்கு சின்ன சின்ன தொட்டிகளில் தான் வச்சுருக்கேன். பார்க்கலாம் க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுலேயே நல்லா தான் வளர்ந்துட்டு வராங்க. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இதில் வந்து எனக்கு waterapple போனது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் திருப்பி ட்ரை பண்ணி பார்க்கணும். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, gardening பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.